ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கதிரோட கதிர் வந்து ஆரம்பிக்க போகிற அந்த பிஸ்னஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்து ரகுராம் வீட்டில் இருக்கிற யாரையுமே போக வேணான்னு சொல்லிடுறாங்க. இதனால ஜானகி வந்து ரகுராம் பேச்சை மீற முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா அன்னைக்கு மறுநாள் காலையில் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி வச்சுட்டு நம்ம கதிர தனாவும் கிளம்பி நேராக கோவிலுக்கு வராங்க. சாமி கும்பிடலான்னு வரும்போதோ அதே கோவிலுக்கு நம்ம புவனேஸ்வரி வந்து தனா கதிர்கிட்ட வந்து நக்கலா பேசிட்டு இருக்காங்க. என்ன தனா, கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு உன் புருஷன் ஆரம்பிக்க போற பிஸ்னஸ் வந்து நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு போகலான்னு வந்தியா அப்படின்றது. இங்க பாரு, இப்ப எதுக்கு தேவையில்லாம வந்து எங்ககிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு தனா கதிர் சத்தம் போட்டது. ஏய் இரு, இங்க பாரு, நீ என்னதான் ஸ்டார்ட் பண்ணாலும் கடைசியில உன் அப்பனும் வரப்போறதில்ல, உங்க வீட்டுல இருந்து யாரும் வரப்போறதில்ல. சொல்ல போனா நீ ஒரு அனாதை, அது உனக்கு தெரியுமா அப்படின்னதும் தனா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன அப்படி பாக்குற, நிஜமா தான் சொல்றேன், உன் அப்பன் கண்டிப்பா இந்த விழாவுக்கு வரமாட்டான். ஏன்னா அவனே சொல்லிட்டான்ல வரமாட்டான்னு. அதே மாதிரி உன் அப்பா பேச்சை மீறி அந்த வீட்டுல இருக்கிற யாருமே வரமாட்டாங்க. சொல்ல போனா முக்கியமா உன் அம்மா ஜானகி கூட வரமாட்டா. இதால கிட்டத்தட்ட நீ ஒரு அனாதை தானா, அனாதையா இப்போ நின்றுட்டு இருக்க பாத்தியா, இவ்வளோ சொந்த பந்தம் இருந்தும் கேவலம் இந்த கதிரை நம்பி வந்து நீ இப்போ அனாதையா தன்னந்தனியா நின்றுட்டு இருக்கா அப்படின்னதும், ஏய் இப்போ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு கதிர் சத்தம் போட்டதும், ஏய் இருடா, இங்க பாரு, இன்னொரு விஷயம், நாளைக்கு உனக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோ, நாளைக்கு அந்த குழந்தைகிட்ட என்ன சொல்லி வளர்ப்ப, எனக்கும் அம்மா இல்லை உனக்கும் அம்மா இல்லாம வளர போறியான்னு கேட்பையா, ஐயோ பாவம் உன்னை பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம தனா வந்து அவ்வளோதான், இன்னொரு வார்த்தை பேசின பெரியவங்கன்னு பார்க்க மாட்டேன், கண்ணம் பழுத்துரும் அப்படின்னதும், இங்க பாரு தனா, கண்டவங்க கூடலாம் நமக்கு என்ன பேச்சு, அவ பேசிட்டு போவா, நீ வா நம்ம போகலாம் அப்படின்னுட்டு கதிர் வந்து தனாவை அங்கிருந்து அழைச்சிட்டு நேரா வீட்டுக்கு வந்ததும் தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு, அன்னைக்கு உன்னோட அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்தாங்க மாமாவை தவிர. அதனால நீ எதை பற்றியும் யோசிக்காத, கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்க தனா, நீ எதை எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத அப்படின்னதும், நான் இப்போவே அம்மா கூட பேசணும் அப்படின்னுட்டு நம்ம புவனேஸ்வரி வந்து கோவிலில் வச்சு பேசினாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்லிடுறாங்க நம்ம தனா. இதை கேட்ட நம்ம ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நீ எதை பற்றியும் யோசிக்காதடா, நீங்கள் ஆரம்பிக்கிற பிஸ்னஸை வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது நல்லபடியாக நடக்கும். சரிம்மா, கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்கம்மா, அப்பா வரலனாலும் நீங்கள் வருவீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னுட்டு நம்ம தனா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஜானகி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தனா சொன்ன எல்லா விஷயத்தையும் இன்னொரு பக்கம் ரகுராமும் சொல்லியிருப்பாங்க, இனிமேலாச்சும் என்னோட பேச்சை நீ மீற மாட்டான்னு. ஸோ அந்த விஷயத்தையும் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தன் நம்ம ஜானகி ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, பொண்ணு வாழ்க்கை முக்கியமா இல்லை நம்ம புருஷனோட பேச்சு முக்கியமா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு அந்த இடத்துல தள்ளாட்டத்தில் நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்கிற யாராலையும் போக முடியலை. ஸோ இங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, யாருமே போகலையே, அட்லீஸ்ட் பெரியம்மா கிட்டேயாச்சும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னுட்டு, என்ன பெரியம்மா நம்ம கதிர ஆரம்பிக்க போகிற அந்த ஃபங்க்ஷனுக்கு போக இல்லையா அப்படின்னதும், என்ன மன்னிச்சிரு மாயா, என்னால் என் புருஷன் பேச்சை வந்து மீற முடியலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னதும் உடனே நம்ம மாயா வந்து இங்கே பாருங்க பெரியம்மா, எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நான் போகிறேன் பெரியம்மா, நான் விஷயத்தை எடுத்து சொல்கிறேன், நம்ம வீட்டில் இருந்து யாருமே போகலைன்னா கண்டிப்பாக தானா ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னதும், இப்போது நீ போகிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆகுமேம்மா, ஏற்கனவே பெரியப்பா என்ன வருத்துட்டு தான் இருக்காரு பெரியம்மா, இது அதனால் நீங்கள் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க பெரியம்மா, நான் போகிற விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கோங்க, நான் வரேன் அப்படின்னுட்டு மாயா அங்கிருந்து கிளம்புறாங்க. இதை வந்து நம்ம பத்மா பார்வதி கண்டிப்பாக கவனிப்பாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. இப்போது இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது. ஸோ இதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்கும்னு ஒரு சின்ன ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம மாயா நம்ம தனாவோட ஃபங்க்ஷனுக்கு போகிற விஷயம் பத்மா பார்வதிக்கு தெரிஞ்சதும் ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக ரகுராம் கிட்ட சொல்லுவாங்க, அண்ணே உங்கள் பேச்சை மீறி இந்த வீட்டில் நடக்கிறன்னா அந்த மாயா மட்டும்தான், நீங்கள் எவ்வளோ வாட்டி என்ன சொன்னாலும் உங்கள் பேச்சை மீறிக்கிட்டே அந்த தனாவோட ஃபங்க்ஷனுக்கு அதுவும் உங்களுக்கு தெரியாமல் போயிட்டானே அப்படின்னு போதும் கண்டிப்பாக ரகுராம் கோவப்பட்டு இனி இதான் அவ இந்த வீட்டில் இருக்கிற கடைசி நாள் அப்படின்னு உடனே நம்ம மாயா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த உடனேயே வீட்டுக்குள்ளே எடுக்காமல் மாயாவை விரட்டி அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைம்லையாச்சும் அட்லீஸ்ட் நம்ம ஜானகி உண்மையை உடைப்பாங்களா? வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.